ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சீனி வடை ரொம்ப ஈஸியாக ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சே நம்ம செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அதுக்கு நான் பச்சரிசி ஒரு அரைப்படி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு சுண்டு போட்டுக்கிறேன். நான் வந்து உங்களுக்கு அளவோடு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு சுண்டு போட்டுக்கிட்டேன். இப்போ ரெண்டாவது ஒரு சுண்டு போட்டுக்கிறேன். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பாக்கி இருக்க அரிசி அதையும் நான் போட்டுக்கிறேன். இதை நம்ம தண்ணி ஊற்றி நல்லா களைஞ்சி இதை சுத்தம் பண்ணிக்குவோம். சுத்தம் பண்ணிக்கிட்டு ஒரு மரவையில் துணியை போட்டு இதை நம்ம இந்த ஃபேன் காற்றுலேயே காய வச்சிடலாம். வெயில் இருந்தால் நீங்கள் போய் மாடியில் காய வைங்க, இல்லாட்டி வெயில் ஃபேன் காற்றுலேயே காஞ்சிடும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தால் போதும், இது காஞ்சிடும். இந்த பாருங்கள் ஒட்டுது. இப்போ இது ஒட்டாமல் இருக்குன்னு அந்த அளவுக்கு இது காயின்னு. இது சில பேர் ரவ்வாவிலையும் சொல்லுவா செய்வாங்க. ஆனால் நம்ம பாரம்பரியமாக இது வந்து அரிசியில் தான் செய்கிறோம். இது எந்த அரிசின்னா, இது ஆயிரத்தி ஒம்போதுன்னு சொல்லுவோம்ல, குண்டு அரிசி, அது பச்சரிசி தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ரவ்வா பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக ரவா பதத்துக்கு அரைச்சிக்குவோம். இதோடு சேர்த்து மூணு ஏலக்காவையும் போட்டுக்கிறேன். போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ அதே மிக்சி ஜாரில் சீனி ஒரு காப்படிக்க கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துட்டு வந்துடுவோம். நான் காப்படி சுண்டாலும் முக்கால் சுண்டு சீனி எடுத்திருக்கேன். அதையும் அந்த மாவு கூடையே கொட்டிக்குவோம். அதையும் அந்த சீனியும் நம்ம மாவு கூடையே கொட்டிடுவோம். இப்போ அரைப்படிக்கு நம்ம மூணு முட்டை சேர்த்துக்கணும். அது கூட நம்ம கொஞ்சோண்டு கலர் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூனும் இல்லை, அதோட இன்னும் கொஞ்சம் கம்மியாக கலர் பொடி சேர்த்துக்கணும் நம்ம. நான் ரெட் கலர் பொடி தான் சேர்த்துருக்கேன். உப்பு ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம், அதுவும் கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மி தான். சோடாப்பூவும் அதுவும் கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். எல்லாம் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டா போதும், அதிகமாகலாம் சேர்க்கணும் அதிகமாகலாம் சேர்க்கணுன்னு தேவை கிடையாது. இப்போ நல்லா கலக்கி விட்டுக்குவோம். முட்டை எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணுற மாதிரி நல்லா கலக்கிக்குவோம். கலர் பொடியெலாம் நல்லா இதிலே கலக்கிடுவோம் முட்டையிலேயே. இப்போ அந்த மாவில் தூக்கி இந்த முட்டையெல்லாம் நம்ம ஊற்றணும். அதுக்கு முன்ன நம்ம நெய் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்குவோம். நான் ஐம்பது நெய் சேர்த்துருக்கேன்.
இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டையும் நம்ம அதில் ஊற்றிக்கலாம். நம்ம தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. தண்ணிலாம் சேர்க்காம இந்த முட்டை, நெய், நம்ம சீனிலாம் போட்டிருக்கிறதுனால அது இலவி வந்துடும். அதனால் தண்ணிலாம் தேவையில்லை. நம்ம அளவோடு சேர்க்கறதுனால இதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். இந்த மாதிரி கை வச்சு நல்லா கலங்க, இல்லாட்டி ஒரு ஸ்பூன் எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸி, பொருட்களும் ரொம்ப கம்மி. பாருங்கள், நான் இப்போ எல்லாத்தையும் பனைஞ்சி வச்சிட்டேன். இது ஒரு மூணு மணி நேரம் இருக்கட்டும்.
மேக்ஸிமம் ஒரு மூணு மணி நேரம் இருந்தால் தான் நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்ட்டு நமக்கு சீனி வடை வரும். இந்த மாதிரி ஒரு
எண்ணெய் கவரோ இல்லை பால் கவரோ இந்த மாதிரி ஒரு பையை இதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு நெய் தடவிக்கலாம். நெய் தடவிக்கிட்டு மாவை வந்து நம்ம ஒரு பனைஞ்சு பனை பனைஞ்சிக்கணும் நல்லா. அப்போ தான் நமக்கு வந்து சுற்றி வெடிப்புலாம் வராது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் நல்லா ஹார்டாக இருக்குது, கொஞ்சம் நல்லா பனைஞ்சிக்கோங்க. இப்போ எண்ணெயும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை தட்டிக்குவோம். இந்த மாதிரி சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில். உங்களுக்கு பெருசாக வேணுண்டா பெரிய உருண்டையாக எடுத்துக்கலாம். நான் இந்த அளவுக்கு தான் எடுத்துக்கிறேன், சின்ன உருண்டையாக. இது இந்த மாதிரி தட்டிக்கங்க. வேண்டாம் கையில் கொஞ்சோண்டு நெய் தொட்டுக்கலாம். நெய் தொட்டுக்கிட்டால் நம்ம கைக்கு வந்து ஒட்டாமல் வரும். நடுப்பற ஒரு ஓட்டை மாதிரி இந்த மாதிரி விட்டுக்குங்க, வடைக்கு விட்ற மாதிரி. இதை வந்து இப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். அதெல்லாம் ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா நம்ம நெய் சீனிலாம் சேர்த்துருக்கிறதுனால எதுவுமே ஒட்டாது, அழகாக வந்துடும். ஆனால் எண்ணெயை வந்து சிம்மில் வச்சுடுங்க. இது வந்து நல்லா வந்து சிம்மிலேயே கொஞ்சம் வேகட்டும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா சீக்கிரம் அது கருகிடும். இது அழகாக சுட்டு நம்ம பொன்னேரமாக அழகாக எடுத்துடலாம். பாருங்கள், போட்டோன்னா ஃபஸ்ட்டு இது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இன்னொன்று இந்த மாதிரி நான் தட்டி காட்டுறேன். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மொத்தமாக தட்டுங்க. அப்போ தான் நல்லா புஸ்ஸுன்னு நல்லா நமக்கு உப்பிக்கிட்டு வரும். இல்லாக்கிட்டி சீனி வடை ரொம்ப தட்டையாக போயிடும், நமக்கு டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி செஞ்சால் தான் கொஞ்சம் நல்லா உப்பிக்கிட்டு நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரியே நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துடலாம். இது உடையெல்லாம் உடையாது, தானாக எண்ணெயிலேருந்தே மேலே வருது பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப சுலபம், நமக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் வந்து ஸ்நாக்ஸுன்னு இல்லாக்கட்டி இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு மாதம் இல்லை கெட்டு போகாது. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் சுட்டு எடுத்துருவோம். வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். பாருங்கள், நான் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துட்டேன். அரைப்படி அரிசிக்கே எனக்கு நல்லா இருபது சீனி வடை வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு இந்த மாதிரி நீங்களும் ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். ஒரு மாதம் இல்லை கெட்டே போகாது. குழந்தைங்க ஸ்நாக்ஸு, பெரியவங்க ஸ்நாக்ஸுன்னு கேட்டால் இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், நான் நல்லா புட்டு காட்டுறேன், எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் முஸ்லீம் வீட்டில் ஒரு தேவை, ஒரு விருந்துன்னா இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.